தமிழகத்தில் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு அதிமுக உடைகிறதா? என்ன ப்ரோ இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்கலாம் நண்பர்களே. உண்மையைத்தான் கூறுகிறேன். மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஐயோ பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு அப்படின்ற மாதிரி மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்று இருக்கிறது அப்படின்றத இங்கே நம்மளால் வந்து பார்க்கப்பட முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர். நான் தான் சொன்னல, ஐயோ பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு காரணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு மற்றும் சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அதிமுகவில் பஞ்சம் நெருப்பு சேர்ந்தா என்னங்க ஆகும்? ஃபயர் தான். அதே போலத்தான் ஒட்டக்கூடிய நிகழ்வுகள் என்பது தற்போது நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ரொம்ப அதிகமாக வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்கப்பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் கேட்டீங்களா, வரலாற்றில் இல்லாத அளவிற்கு அதிமுக உடைய போகுதா ப்ரோ? டெஃபினெட்லி உடையுது. என் வீட்டில் எவன் செத்தான நம்ம வீட்டில் கறி குழம்பா போதுன்ற மாதிரி அதிமுகவின் மாவட்டத்துடைய செயலாளர்கள் இருப்பதாக ஒருபுறம் தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்கவும் பெற்றிருக்கிறதா நண்பர்களே. காரணம் என்ன அப்படின்னா, அதிமுகவில் இப்போ வரைக்கும் பெருசாக ஃபயர் மாதிரி எவனுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கடும் விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கிறாங்க. அதான் சொன்னேனே, வரலாற்றில் இல்லாத அளவிற்கு அதிமுக உடைய வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒன்று போதாதாங்க அதிமுகவை வீழ்த்த? இது ஒன்று போதாதா? நன்றாக யோசித்து பாருங்கள். அதிமுக நிச்சயம் உடையும். உடைய வேண்டிய ஒரு தருவாயில் வரும்பொழுது அதிமுகவில் ஏகப்பட்ட விதமான மாற்றம் சார்ந்த அரசியல்கள் நடைபெறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்கப்பெற்று இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அதிமுகவில் அடுத்தடுத்து நடைபெறப் போகின்ற மாற்றங்கள் பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ அதிமுகவில் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு ஏற்கனவே நிர்வாகிகளுடைய மாற்றங்கள் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருபுறம் எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த நிர்வாகிகள் வேற மாற்றம் வேற என்ன நடக்க போகுது, என்ன கருமாந்திரம்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது நடக்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடைபெறப் போகுது, அதிமுகவில் எப்பேற்பட்ட திருப்பங்கள் நடைபெறப் போகுது, திருப்பு முனை அரசியல்கள் என்பது நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.